சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக அலுவலகத்தில் சற்று முன்னர் டிடிவி தினகரன் வந்திருந்தார். தற்பொழுது பாஜக கூட்டணியில் அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. அண்மை செய்தியாக திரையில் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது அண்மை தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. பாஜக கூட்டணியில் அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அது எந்தெந்த தொகுதிகள் என்பது பின்னர் தெரிய வரும். பாஜக கூட்டணியில் அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக அலுவலகத்தில் ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. பாஜக கூட்டணியில் அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது அந்த ஒப்பந்தத்தில் இருவரும் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அமமுக போட்டியிட உள்ள அந்த இரண்டு தொகுதிகள் எவை எவை என்பது பின்னர் தெரிய வரும். பாஜக கூட்டணியில் அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக அலுவலகமான கமலாலயத்தில் பாஜக அமமுக இடையே தொகுதி ஒப்பந்தம் தற்பொழுது கையெழுத்தாகியிருக்கிறது. பாஜக கூட்டணியில் அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. அமமுக எந்தெந்த தொகுதிகள் போட்டியிட இருக்கின்றன என்பது குறித்து பின்னர் தெரிய வரும். இது பற்றி விரிவான தகவல்களை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், பாஜக கூட்டணியில் அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. அமமுக கேட்ட மாதிரி என்ன தொகுதிகள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான அந்த கூட்டணியில் அமமுக கட்சிக்கு தற்பொழுது இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த கையொப்பம் என்பது உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. இதற்காக சற்று நேரத்திற்கு முன்னதாக பாஜக அலுவலகத்திற்கு அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வருகை தந்திருந்தார். இந்த நிலையில் பாஜக அமமுக கட்சிகளுக்குண்டான அந்த தொகுதி ஒப்பந்தம் என்பது தற்பொழுது கையெழுத்தாகி இருக்கின்றன. தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இரண்டு தொகுதிகளை பாஜகவிடம் அமமுக கேட்டு பெற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த இரண்டு தொகுதிகள் என்ன என்பது பிறகு அறிவிக்கப்படும் என பாஜக தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் முதற்கட்டமாக இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டதற்கான அந்த ஒப்பந்தம் என்பது கையொப்பம் ஆகியிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான அந்த கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு சுமூக பேச்சுவார்த்தை என்பது எட்டப்படாமல் இழுபறி என்ப ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம், அதே போன்று ஜான் பாண்டியன் உள்ளிட்ட மற்ற கட்சிகளுடனும் இந்த ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாக இருக்கக்கூடிய அந்த நிலையில் தற்பொழுது அமமுகவிற்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்வதற்குண்டான அந்த கையெழுப்பு தற்பொழுது ஆகியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.